பிரெஞ்சு மொழியில உச்சரிப்பு என்பது மிக கடினமான செயலாக இருக்குது. தமிழ் மொழியில் இல்லாத பல உச்சரிப்புகள் பிரெஞ்சு மொழியில இருக்குது. சில இடங்கள்ல மாறுபட்ட உச்சரிப்புகளை கொண்டிருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு consonne, ஒரு மெய்யெழுத்து சொற்களுக்கு இறுதியில் வந்தால் எஸ், தே, தே போன்றவை வந்தால் அவை உச்சரிக்கப்பட மாட்டாது. ஆனால் விதிவிலக்காக பல இடங்களில் உச்சரிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த எஸ், தே, தே போன்ற, இப்போ ஜே போன்ற எழுத்துக்கள் எல்லாம் உச்சரிக்க வேணும், அவை இந்த ஒலி கேட்கணும் என்று சொன்னால் அந்த எழுத்துகளுக்கு பின்னுக்கு இ என்ற எழுத்தை சேர்த்துக் கொள்ளுவார்கள். இ சேரும் பொழுது து, ஜு, சு, ஜு என்ற சத்தங்களை அதை எடுத்துக்கொள்ளும். பிரெஞ்சு மொழியில ஒரு சொல்லின் இறுதியில் மெய்யெழுத்துக்கள், அதாவது consonne வந்தால் அவை உச்சரிக்கப்பட மாட்டாது. ஆனால் விதிவிலக்காக உச்சரிக்கப்படும். எடுத்துக்காட்டுக்கு நான் போன வகுப்பில் droit சொன்னான். D R O I T, droit. இங்க தே அமைதியாக இருக்குது, தே உச்சரிக்கப்படல. அதே போல துவா, தே ஓ இ ஜே தே, துவா விரல். இங்க ஜேயும் தேயும் உச்சரிக்கப்படல. துவா அண்டு தே ஓ இ என்ற சத்தம் தான் இருக்குது. இதே நாங்கள் துவாவை தேய அழுத்தமாக உச்சரிக்க வேணும் என்று சொன்னால் இது வேறு ஒரு சொல். தே ஏ ஓ இ தே எ என்றால் துவாத் என்று வரும். அப்ப துவாக்கு தே உச்சரிக்கப்படவில்லை, துவாத்துக்கு தே உச்சரிக்கப்படுது. ஆனால் இரண்டும் வேறு பொருட்களை கொண்டிருக்குது. என்னுடைய கருத்துகள் வேறு மாதிரி வருது. இன்னொரு விடயத்தோட அடுத்த முறை வாரன். வணக்கம்.